பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆன் வசனம்: அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. பொருள்: இன்றைய தினம் உங்களுக்காக உங்களின் தீனை பரிபூர்ணமாக்கிவிட்டேன். மேலும் உங்களின் மீது என் நிஅமத்துகளை பூர்த்தியாகிவிட்டேன். மேலும் உங்களுக்காக இஸ்லாமை தீனாக பொருந்திக் கொண்டேன். இஸ்லாம் ஐந்து நேர தொழுகைகளின் முக்கியத்துவம், ரமலான் நோன்புகளின் பேணுதல், ஜக்காத்து நிறைவேற்றுதல், ஹஜ் செய்தல் முதலியவற்றை ஏவுகின்றன. அவற்றுடன் கொடுக்கல் வாங்கலில் நேர்மையாக நடப்பதையும் உண்மையை எடுத்து நடக்கும்படியும் கற்றுத்தருகிறது. மேலும் ஏமாற்றுதல், பொய் பேசுதல் இவற்றிலிருந்து தவிர்த்திருப்பதையும் கட்டளையிடுகின்றது. மேலும் தன் குணங்களையும் பழக்க வழக்கங்களையும் அழகுபடுத்துவதற்காக நேர்வழி காட்டுகிறது. இதன் காரணமாக தீனை ஐந்து முக்கியமான பிரிவுகள் கீழே நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இறையியல். இறையியல் என்பது நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை அவசியம் நம்புவது. உதாரணமாக அல்லாஹ் ஒருவன் என்றும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் எளிமையானது. அல்லாஹு தாலா அனைத்து மனிதர்களுக்கான வெற்றியை தீனில் தான் வைத்துள்ளான். மனிதர்களுக்கு தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அது போன்றே தீனும் அடிப்படை தேவையாகும். ஆகையால் மார்க்கத்தை நல்ல முறையில் கற்று அதன்படி வாழ வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் செயல்பட ஏதுவாக அல்லாஹ் மார்க்கத்தை எளிதாக்கி வைத்துள்ளான். அல்லாஹுவின் கட்டளையை ஏற்று அதன்படி செயலாற்றி, மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையை பின்பற்றி நடப்பதற்கு தீனுடைய வாழ்க்கை மார்க்கம் என்று கூறப்படும். எனவே யார் தீனுடைய வாழ்க்கையை பின்பற்றுவாரோ அவர் இரு உலகிலும் எல்லா நிலைமைகளிலும் மன நிம்மதியை அடைவார். சிலர் வருடத்தில் இரு பெருநாள் தொழுகைகளை மட்டும் நிறைவேற்றி விட்டு தங்களை தீன்தாரிகள் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலரிடம் ஹஜ்ஜி இருந்தால் தொழுகை இல்லை, தொழுகை இருந்தால் ஹஜ்ஜி இல்லை, ஜக்காத் இருந்தால் தொழுகை இல்லை. ஆனால் தங்களையும் தீன்தாரிகள் என கூறுகின்றனர். இவை ஒவ்வொன்றும் தீனுடைய ஒரு பகுதியாகும். உதாரணத்திற்கு ஒருவர் தம்மிடம் கார் இருப்பதாக கூறினார். ஆனால் அவரிடம் சென்று பார்த்தால் காருடைய ஹாரோன் மட்டும்தான் இருக்கிறது. இன்னும் சிலர் தங்களிடமும் கார் இருக்கிறது என்று கூறுகின்றனர். அதை சென்று பார்த்தால் அவரிடம் கியரும் சிலரிடம் காருடைய டாப்பும் ஸ்டேரிங்கும் இருக்கிறது. இவை யாவும் காருடைய ஒவ்வொரு பகுதியாகும். இவற்றை ஒன்று சேர்த்தால்தான் முழுமையான கார் என்று கூற முடியும். இது போன்றுதான் தீனின் ஒவ்வொரு அமலையும் ஒன்று சேர்க்கும் பொழுதுதான் முழுமையான தீன் என்றும் கூற முடியும். மார்க்கத்தில் இறையியல், வணக்கவியல், வணிகவியல், வாழ்வியல், பண்பியல் என ஐந்து அம்சங்கள் இருக்கின்றன. எப்பொழுது இந்த ஐந்து அம்சங்களும் நமது வாழ்க்கையில் வருமோ அப்பொழுது அல்லாஹ் வாக்களித்தபடி நமக்கு வெற்றி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.